அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை நான்கு. இன்றைக்கு ஒருவரை சந்தித்தேன், என் நண்பருடைய நண்பர். அவர் ஜென்ரலாக பேசிட்டு ஒரு சின்ன ஒரு அட்வைஸ்க்காக வந்திருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், திருப்பதி பெருமாள் தான் இதுக்கு அல்டிமேட்டு, பெருமாளை போய் பாருங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், எப்போதுமே நான் சொல்கிறது போல் பெருமாளுக்கு வந்து உண்டியில் தங்கம் போடுங்க, அரை கிராமம் ஒரு கிராமம். தாழ்த்தப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு திருமண உதவி, படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த சமுதாய மாற்றத்தை உண்டு பண்ணுங்கள், தங்கம் கொடுங்க அந்த பிள்ளைகளுக்கு, தாலிக்கு தங்கம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ அவர் என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டார். என்ன கேட்டார்னா, சார் நான் போகிறது வந்து விஐபி கியூ, பத்தாயிரம் ரூபாய் சுப்பிரபாத சேவை, இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரரூபா டிக்கெட்லாம் எடுத்து போவேன். இது வந்து தங்கம் போடுறதும் பெருமாளுக்கு தான் போகுது, டிக்கெட் எடுக்கிறதும் பெருமாளுக்கு தான் போகுது, அப்புறம் ஏன் வந்து தங்கம் தனியாக போடணும்னு சொல்லிட்டு. அப்போ நான் அவர்கிட்ட, அவர் நல்ல கேள்வி, ரொம்ப இன்டெலிஜென்ட், இது வரைக்கும் யாரும் மேலே கேள்வி கேட்டதில்ல, ரொம்ப இன்டெலிஜென்ட் கொஸ்டின். இந்த பத்தாயிரரூபா இருபதாயிரம் ஐம்பதாயிரரூபா ஒரு லட்சம் ஒரு கோடி டிக்கெட்லாம் வந்து பணம் கொடுத்து நீங்கள் சாமியை பார்க்குறீங்கன்னா கூட்டம் நெரிசல் இல்லாமல், ஜர்கண்டி ஜர்கண்டிலாம் சொல்லாமல், போ போன்னு சொல்லாமல் நிம்மதியாக கும்பிட்றதுக்கு உங்களோட கம்ஃபர்ட்காக அந்த விஷயங்கள். ஆனால் பெருமாளுக்கு வந்து பணம் அம்பானியும் ஒன்று தான், அதெல்லாம் பாதாளத்திற்குன்னு ஒன்று தான். அவருக்கு நிற பேதம் இல்லை, வித்தியாசம் இல்லை. இவனுக்கு சமஸ்கிருதம் தெரியுமா, தமிழ் தெரியுமா, ஹிந்தி தெரியுமா, அதெல்லாம் மொழி பேதம் கிடையாது அப்படின்னு நான் ஒரு விஷயத்த சொன்னேன். உங்களுக்கு அதுதான், நீங்கள் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்றது வந்து உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் சாமி கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு செலவு பண்ணுறது பெருமாளுக்கு கொடுக்குறது ஆகாது. பெருமாளுக்கு கொடுக்கணும்னா அது பெருமாளுக்கு எப்போதுமே தங்கம் தான், அந்த திருப்பதி பெருமாளுக்கு பணம் அல்ல. ஸோ நல்ல கேள்வி கேட்டவருக்கு என் மனமார்ந்த நன்றி. இரண்டாவது, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு அற்புதமான பெண்மணி, எங்களுடைய எங்கள் குடும்பத்துடைய நேரடி ஆண்டாள் குடும்பத்தோட நேரடி தொடர்புள்ளவர். அவர் வந்து இன்றைக்கி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அவங்க வந்து இன்னொரு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தவங்க, குமாரபாளையத்துலேருந்து ஜெயான்னு ஒருத்தவங்க, அவங்க கணவர் பேர் ராஜான்னு சொல்லிட்டு, அவங்க அந்த புடவை இப்போ வேஷ்டி வந்து பண்ணக்கூடிய தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து என்னோடய பேர் சொல்லி இந்த வேஷ்டி கேட்டிருக்காங்க, ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி கேட்டிருக்காங்க. அதை அமுச்சிட்டாங்க. அமுச்சதுக்கப்புறம் பணம்னு கேட்டதுக்கப்புறம் சிரித்தாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்க, என்ன நம்பிக்கை ஜி அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப நன்றி ஜெயாவுக்கும் வித்யாவுக்கும். இது போல் அந்த பரஸ்பரம் அந்த அந்த பிஸ்னஸ் உணர்வு, பிஸ்னஸ் என்ன சொல்கிறது, ட்ரஸ்ட் வந்து எல்லா இடத்துலையும் உருவாகணும். அதை நோக்கி நாம் எல்லோருமே பயணப்படுவோம். இன்றைக்கி பார்க்க வேண்டிய விதை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ஐந்து நப நபர்களுடன் ரொம்ப தெளிவாக கவனமாக இருக்கணும். இதில் வந்து புதுசாலாம் நான் வந்து ஏதோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் பெருசாக பேச போகிறதில்ல. ஒன்று, தன்னோட கருத்து மட்டுமே சரி அப்படின்னு சொல்கிறவன் வந்து ரொம்ப ஆபத்தானவன். ரெண்டாவது, எப்போதுமே குறை சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இது தப்பு அது தப்புன்னு சொல்லிட்டு. மூன்றாவது, நம்மை நம்பாதவர்கள். இப்போ நான் என்ன ஒருத்தன் நம்பலை, அவனை நான் போய் டி டிபெண்டன்ட் வச்சுருந்தேன்னா என்னோட முட்டாள் எவனா இருக்க முடியும். அப்புறம் காது கொடுத்து எதுவும் கேட்க மாட்டாங்க. நாலாவது. ஐந்தாவது, ஏற்கனவே தீர்மானம் செஞ்சுட்டு தான் ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம பேசுவாங்க, முடிவெடுத்து முடிவெடுத்துட்டு நம்ம கூட மூவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஐந்து வகையான ஆட்கள்கிட்ட நம்ம தெளிவாக இருக்கணும், இவங்க நம்ம லைஃப்பில் வேண்டாம். அடுத்ததாக இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்களையும் நாம் வந்து கவனிச்சுக்கணும். அது யாருன்னா வந்து அவங்க பேசும்போதே நிறைய பொய் பேசுகிறாங்கன்னு தெரியும், அவங்கள அவாய்ட் பண்ணிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண், அது கண் வந்து அவங்க பேசுறது உண்மையாக பொய்யான்னு சொல்லிடும், டோன் மாறும். பிறரை குறை சொல்பவர்கள், எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு தான் மேலே தப்பு இருந்தால் கூட அடுத்த மேலே பழி போடக்கூடியவர்கள். வதந்தி பரப்புபவர்கள், அந்த நடிகையிலேருந்து அவன் கதை இவன் கதை நம்ம கதை அவன் கதை எல்லா கதையும் சேர்த்து ஒரு வதந்தியை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு இந்த சொறி பிடித்தவன் கை வந்து சும்மா இருக்காதுன்ற மாதிரி அவங்க வாய் சும்மா இருக்காது. நாலாவது, புறம் பேசுவது, எப்போ பார்த்தாலும் அடுத்தவனை பற்றி பேசுறது, அடுத்தவனை பற்றி தாறுமாறாக தரக்குறைவாக பேசுறது. ஸோ இது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். இதுக்கு அடுத்த ரெண்டு விஷயங்களை ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். கமிட்மெண்ட், குறிப்பாக பண விஷயத்தை நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஹானர் பண்ணுங்கள். ஹானர் பண்ண முடியலன்னா கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. அடுத்ததாக பங்க்சுவாலிட்டி, நேரம் குறித்த அறிவோடு இருங்க. நேரம் வந்து உங்களால் அந்த குறித்த நேரத்தில் குறித்த விஷயத்தை பண்ண முடியல, குறித்த நேரத்தை காப்பாற்ற முடியல அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் நெ நெகட்டிவான ஒரு ஒரு டேஞ்சர் ஜோனில் இருக்குன்னு சொல்லலாம். நெகட்டிவ் ஜோன் ப்ளஸ் டேஞ்சர் ஜோனில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ இது போல் ஆட்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் அவாய்ட் பண்ணுங்க. பொதுவாக இரும்பை அழிப்பது இரும்பு தான், இது எல்லாருக்குமே தெரியும். அதோடைய துரு தான் வந்து இரும்பை அழிக்கும். அதே போல் நம்மை அழிப்பது நாம் தான், நம்முடைய எண்ணங்கள் தான் நம்மை அழிக்கக்கூடியது. ஸோ பாசிட்டிவான எண்ணம் வளரணும்னா இந்த ரெண்டு ரெண்டு டைப் ஆஃப் ரெண்டு செட் ஆஃப் பீப்புளை நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க. அண்டு நமக்கு தெரியும், இன்னொரு ஆட்களை வந்து ஏமாற்றிருப்பாங்க. நம்ம அந்த நம்ம சொல்லக்கூடிய ஆட்கள் இது போல் பிஹேவியர் உள்ளவங்க நிறைய நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. அப்புறம் காரியத்துக்கு மட்டும் ஆட்களை யூஸ் பண்ணுவாங்க. யாரை பற்றியும் தெரியாமல் எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணுறது. அப்புறம் மட்டம் தட்டி பேசுறது, அவன் இந்த ஜாதி, அவன் இந்த குணாதிசயம் கொண்டவன் அப்படின்னு சொல்லி தாழ்த்தி பேசுறது. இந்த ஐந்து விஷயங்கள் எப்போ வரும்னா, முதல் பத்து விஷயங்களோட நீங்கள் லிங்க் பண்ணிங்கன்னா அந்த குணாதிசயங்கள் கொண்டவங்க எல்லாருக்குமே இந்த பழக்கம் இருக்கும். ஸோ இது போல் விஷயத்தில் என்ன ஆகும்னா, நாம் வந்து ரொம்ப அவங்கள நம்பி நம்ம பழகும்போது ஒரு டைமுக்கு அப்புறம் எந்த இடத்துல நமக்கு உதவி பண்ணணுமோ அந்த இடத்துல கை விரிச்சு போயிடுவாங்க. அப்போது அது போல் நடக்காமல் இருக்குன்னா நீங்கள் வந்து தனியாக நிற்கிறது தான் புத்திசாலித்தனம். அவங்கள அவங்கள எதிர்பார்த்து அவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்த நாட்களை வந்து ஆசை போட்டிங்கன்னா நம்ம விட உங்களை விட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. எனக்கு எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கை சலிக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் யாரோ ஒருவர் நம்மளை வந்து அன்கண்டிஷனலாக லவ் பண்ணிட்டுருக்காங்க. ஏதோ உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நாம் யாரையோ ஒருவரை அன்கண்டிஷனலாக லவ் பண்ணிகிட்ருக்கோம். லவ்னா இது காமம் கலந்த லவ் இல்லை, இது இது என்ன சொல்கிறது வந்து ஒரு பியூரஸ் இம் இம்பியூரிட்டிக்கு ஆப்போசிட் சொல்கிறது பியூர் பியூர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பியூர் லவ்வை வைத்திருப்பவங்க நாம் யாரையோ யாரோ நம்ம அப்படின்னும்போது அந்த அந்த காதல் தான் நம்ம வந்து சலிப்படையாமல் இந்த வாழ்க்கையை நகர்த்தும். அது போல் ஒருத்தர் இருந்தால் போதும். அதாவது உலகத்தில் நாம் ஒருத்தராக இருக்கிற இடத்துல, ஆனால் மொத்த உலகத்திலே மொத்த உலகமே நாம் தான் நினைக்கக்கூடிய ஆள் யாரோ ஒருவர் இருந்தால் கூட நம்ம வாழ்க்கையை சலிப்படையாது. ஸோ இது போன்ற ஆட்களை அவாய்ட் பண்ணிக்கலாம். நிறைவாக நான் நம்ம அதாவது இது ரொம்ப நல்ல பாயிண்ட். நம் மனம் வந்து அமைதியில் இல்லாத போது தான் நம்ம பேச துவங்கிக்கிறோம். நம்ம எப்போ வந்து மனசு வந்து அலைப்பாயுதோ அமைதி இல்லையோ அப்போ வந்து அதிகமாக பேச தோணுது, பேசுகிறோம். அதை அவாய்ட் பண்ணிங்க. பேச்சை குறைக்கணும்னா அமைதிப்படுத்தணும் நம்மையும் நம்முடைய மனதையும் அப்படின்றத புரிஞ்சுங்க. ஸோ இந்த இந்த அமைதின்ற ஒரு விஷயம் மேல் சொன்ன எல்லா விஷயத்தோடும் தொடர்புடையது. நீங்கள் இது போன்ற நெகட்டிவான பீப்புளையும் கண்டிஷனோட உங்களை வந்து நகர்த்தக்கூடிய ஆட்களையும் உங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஆட்களையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து லைஃப்பில் பேச்சு வந்து கட்டாயம் குறைஞ்சிரும், நிச்சயம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய சக்ஸஸ்ன்ற ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் நகர்வீங்க. பேச்சு குறைந்தால்தான் நம்மால் மூச்சை கவனிக்க முடியும். ஸோ பேச்சை குறைங்க, நம் மனம் ஆட்டோமேட்டிக்காக அமைதியாகிடும். எங்கே பேச்சு அதிகமாக இருக்கோ அவங்ககிட்ட மனசு அமைதி இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிவுக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.